சரவம்பாக்கம் ஊராட்சியில் பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் சரவம்பாக்கம் ஊராட்சியில் தமிழக முதல்வர் ஆணைக்கிணங்க சமத்துவ பொங்கல் விழா சரவம்பாக்கம் கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவரும் சமூக சேவகருமான சிவகுமார் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் ஐநூறு மகளிர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் வைத்து பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஒன்றிய குழு உறுப்பினர் பிரியா சக்கரபாணி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நல உதவிகள் வழங்கினர். மேலும் இவ்விழாவில் துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை சிறப்பித்தனர்.
ஆமா, சொல்லுங்க. வாங்க வாங்க. இப்பதான் வந்தோம்.
பிரியா பாரு.
வரீங்களா?
பிரியா பாரு.
தரேன் தரேன்.